Bigg Boss eight தமிழோட வெளியேற்றம் என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு தகவல் ஒன்று. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மக்கள் செல்வன் அவர்கள் சௌந்தர்யாவை வச்சு செஞ்சிருக்கார் அப்படி என்பது தகவல். என்ன ப்ரோ இது நம்ம லிஸ்ட்லயே இல்லை அப்படின்னா, இப்ப வந்து லைவ்ல நடந்து கொண்டிருக்குல்ல, அது வந்து நாளைக்கு வந்து இப்ப நம்ம பாக்குறது வெள்ளிக்கிழமை நடந்ததோட சில விடயங்கள், சரிங்களா? ஸோ அப்ப இதோட கேள்விகள் வந்து நாளைக்கு வந்து இருக்கும், அதாவது அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல இருக்கும். ஸோ சௌந்தர்யா பண்ணது மிகப்பெரிய தவறு, அதை Muthukumaran அவர்கள் அழகா படிப்பித்தாரு. ஆனா அந்த அம்மாக்கு மண்டையில எரிச்சான்னு தெரியல, இதை மக்கள் செல்வன் வச்சு செஞ்சிருக்கின்றாரு, செய்து கொண்டிருக்கின்றார் அப்படி என்பது தகவல், சரிங்களா? சிம்பிள் மக்களே, Muthukumaran அவர்கள் வந்து ஆஹ் வெஜ் தான் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க. அப்ப அவருக்கு தேவையான சாப்பாடை வந்து அவருடைய பங்கை வந்து அவர் எடுத்து வச்சிருக்காரு. கிச்சன் இன்சார்ஜா இருக்கிறவங்க வந்து ஈக்குவலா வந்து சாப்பாடு வந்து கொடுக்கணும். இதற்கு முதல் இருந்தவர்கள் அப்படிதான் பண்ணாங்க. ஆனா சௌந்தர்யா அப்படின்றவங்க இஷ்டத்துக்கு சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனை என்ன, எல்லாருக்குமே வந்து அந்த வீட்டுல மாமிசம் வந்து இன்னைக்கு நாளைக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். சிக்கன் மட்டன் அப்படின்றது இன்னைக்கு வரும், நாளைக்கு ப்ரௌன்ஸ் அப்படின்றது வரும். ஆனா முத்து அவர்கள் வெஜ் சாப்பிட்றபடியா அவருக்கான உணவு வந்து இருக்காது. அதை முத்து அவர்கள் அழகா கேட்டிருப்பாங்க, உங்க எல்லாருக்குமே வந்து மாமிசம் வரும், நான்வெஜ் வந்து வரும், அப்ப நான் என்ன வாயை பார்த்து கொண்டிருக்கிறதா, அப்ப எனக்கான பங்கு பங்கை நான் அங்க எடுத்து வைக்க கிச்சன் இன்சார்ஜா இருக்கிற நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஈக்குவலாக வந்து பிரித்து கொடுத்துருக்கணும்ல அப்படின்னு முத்து கேட்ட கேள்விக்கு வந்து அந்த மாட்ட பதில் இல்லை, அதற்கு பதிலாக வேற ஏதோ சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ இதை வந்து மக்கள் செல்வன் வச்சு செஞ்சிருக்கின்றார் அப்படி என்பது வருகின்ற தகவல். இப்ப ஷூட் வந்து போய் கொண்டிருக்கு. இன்னொரு ஒன் மணி இன்னொரு ஒரு மணி நேரத்துல ப்ரொமோ வந்து வந்துடும். ஸோ இது வந்து ஒரு டாபிக்கா போயிருக்கு. முத்துவின் நேர்மை, முத்துவின் உண்மை வின் பண்ணிருக்கு அப்படி என்பது தகவல், சரிங்களா? சிறப்பு. இந்த விடயத்துல கூட சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுவதை எனக்கு என்னன்னே சொல்ல தெரியல. அது சரி, காசுக்கு எலும்பு துண்டுக்கு வேலை செய்யற கூட தானே, நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? எப்பா டே நீங்கெல்லாம் மூட்டையை கட்டிட்டு போங்கடா, உங்களுக்கெல்லாம் டைட்டிலும் இல்லை, ரன்னர் இதுவுமே இல்லை, கிளம்புங்கடா. சரி, ஓகே, இது ஒண்ணு. அடுத்தது வந்து இன்னொரு விடயம் வந்து எவிக்ஷனோட அப்டேட் என்ன அப்படின்னா, ஜாக்லின் எவிக்டட், வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க, ஜாக்லினோட கடைசி நிமிடங்கள் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியா தகவல் பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக வந்து ஜாக்லின் சேவ்ட் அப்படின்ற மாதிரி தான் சில தகவல்கள் வருது, சரிங்களா? ஸோ டேஞ்சர் சோன்ல இருக்கிறது மஞ்சரி, பவித்ரா, அருண், இந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் அல்லது ஒருத்தங்க தான் வெளியில போவாங்க அப்படின்றது என்னுடைய சைட்ல வர்ற தகவல்.
ஸோ ஜாக்லின் வந்து வெளியில போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல், சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஓட் வந்து போயிருக்கு அப்படின்றதான் தகவல் ஒஃபிஷியலி. இப்போ அன்அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் நிறைய பிஆர் டீம் வந்து டுபாக்கூர் வேலை பார்த்துருக்காங்க, கால் சென்டர் போட்டு அது இது அப்படின்னு. பட் ஹாட்ஸ்டாரில் வந்து அப்படி வந்து பண்ண முடியாது, பல ஸ்ட்ரிக்டான விடயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹாட்ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் ஜாக்லினுக்கு ஓட் போயிருக்கு அப்படின்றதான் தகவல். ஸோ டேஞ்சர் சோன்ல இருக்கிறது மஞ்சரி ஃபர்ஸ்ட்டு, அடுத்தது பவித்ரா, அருண், சரிங்களா? ஸோ மஞ்சரியோட வெளியேற்றம் கிட்டத்தட்ட உறுதி அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னைக்கு போடப்பட்ட பாட்டு கூட ரெண்டு பெண்களை தான் குறி வச்சிருப்பாங்க. அதுல வந்து மஞ்சரியத்தான் அது குறிக்கிற மாதிரி இருக்கு அந்த பாட்டு, இறுதி சுற்று படத்துல ஏ மச்சானே மச்சானே என்ற பாட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி வெளியேற்றம் வந்து உறுதியா இருக்கும். சில வேளை இந்த டபுள் எவிஷன் வந்து சிங்கிள் எவிஷனாக கூட சான்சஸ் இருக்கு. இந்த வருகின்ற வாரம் ஒரு மிட் வீக் எவிஷன், ஒருத்தங்க பெட்டி எடுத்துட்டு போவாங்க. அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா டபுள் எவிஷன் அப்படின்னு வரைக்குள்ள அங்கால வந்து அஞ்சு பேர் இருப்பாங்க. ஃபினாலே வீக்கில் கூட்டி கழிச்சு பார்க்க கணக்கு கரெக்டாக வரும். ஸோ அதன் அடிப்படையில் மஞ்சரி மட்டும்தான் வெளியேற சான்சஸ் இருக்குன்ற மாதிரி இப்போ வருகின்ற தகவல். சில வேளை மாறலாம். பட் கடைசி வரைக்கும் ஜாக்லின் இந்த வாரம் வெளியில போக மாட்டாங்க அப்படி என்பதான் என்னுடைய கணிப்பும் சரி, நான் பேசுகிற சில நண்பர்கள்ட்ட இருந்து வருகின்ற தகவலும் சரி, சரிங்களா? நன்றி.